ஒரு கப் அளவு தோல் பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம். இப்போ வந்து இதை ஒரு பவுலில் சேர்த்து ஒரு 3 தடவை நல்லா தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசின பிறகு இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பச்சை பயிறு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. பச்சை பயிறு ஊறுறதுக்கு கண்டிப்பாக வந்து 3 மணி நேரம் தேவைப்படும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரைக்கணும். அதனால் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்ட பிறகு நம்ம பச்சை பயிரை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூட நம்ம காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல பாருங்கள். கரெக்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட என்னென்ன பொருள்லாம் சேர்க்குறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்தது நறுக்குன கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் பச்சை மிளகாவை அரைச்சதுனால நான் காரம் சேர்த்துக்கல. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம இது கூட எந்த ஒரு மாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை பயிறு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ தேவையான மாவை எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ் கட்லெட் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க கட்டாயம் தோல் பச்சை பயிரை வந்து அதிக அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை குறையும். இப்போ கட்லெட் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை வடை மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிட்லாம். ஆயில் வேணான்றவங்க கட்லெட் மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம பொரிச்சும் சாப்பிட்லாங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது நம்ம கட்லெட் பொரிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம கட்லெட்டை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வேக விட்டுருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ அடிப்பகுதியில் நம்ம செவந்த உடனே திருப்பி விட்டுடலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அதிக எண்ணெயும் நமக்கு தேவைப்படாதுங்க. குறைஞ்ச அளவு எண்ணெய் தான் நமக்கு தேவைப்படும். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு அடிக்கடி இதுமாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கலர் மாறின உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலரில் இருக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்திருக்கும்.